மூணு சதவீத இடஒதுக்கீடு அருந்ததிய மக்களுக்கு கொடுத்தது யார்? மாநில அரசு. மூணு புள்ளி அஞ்சு சதவீத விழுக்காடு இடஒதுக்கீடு இஸ்லாமிய பெருமக்களுக்கு கொடுத்தது யார்? மாநில அரசு. பத்து புள்ளி அஞ்சு விழுக்காடு படையாட்சிக்கு கொடுத்தது யார்? ஐயா எடப்பாடி பழனிசாமி, மாநில அரசு. இந்த விழுக்காட்டு அடிப்படையில் இடஒதுக்கீடை கொடுக்கிற உரிமை, அதற்கான அதிகாரம் மாநில அரசிற்கு இருக்கிற போது சாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்து கொடுக்கிற அதிகாரம் மாநில அரசிற்கு இருக்கா இல்லையா? இதுதான் கேள்வி. இல்லை என்றால் அந்த உரிமையை போராடி பெறாமல் என்ன புடுங்கிக் கொண்டிருந்தாய் என்ற கேள்விக்கு என்ன பதில்? நீ மாநில உரிமை பேசினாய், மத்திய அரசு கணக்கெடுக்க வேண்டும் என்கிறாய். மாநில தன்னாட்சி மத்தியில் கூட்டாட்சி, இந்த முழக்கத்தை வைத்தது யார்? உறவுக்கு கை கொடுப்போம், உரிமைக்கு குரல் கொடுப்போம், இதை பேசியவர்கள் யார்? ஏன் இந்த உரிமைக்கு பேசல? பாரதிய ஜனதா இடஒதுக்கீட்டுக்கு எதிரான கோட்பாட்டை கொண்டது என்று தெரிந்தும் நீ நீ எடு நீ எடு. இஸ்லாமிய சிறைக்கதிகள் விடுதலைக்கு எதிரானது ஆர் எஸ் எஸ் பிஜேபி அதன் அதிகாரம் என்று தெரிந்தும் ஆளுநர் கையெழுத்திட வேண்டும், அவர் போட மாட்டார் தெரிந்தும் முன்னகர்த்தி அவர் மேல சாட்டி சாட்டி தப்பிப்பதை அறிவார்ந்த தமிழ் சமூக தம்பி தங்கைகள் எப்படி ஏற்கிறீர்கள்? எப்படி ஏற்கிறீர்கள்? நிதிஷ்குமாரால முடியும், உங்களால் முடியாதா? அது வழக்காகி தடை வெட்டப்பட்டிருக்கு. ஏன்? அவன் ஒரு உச்ச வரம்பு வச்சிருக்கான், ஒரு மார்ஜின், ஒரு எல்லை, ஐம்பது விழுக்காடு அப்படின்னு. ஆனால் அவர் அறுபத்தி மூணு விழுக்காடு போயிட்டார், அறுபத்தி மூணு விழுக்காடு கொடுத்துட்டார். அதனால அது செல்லாதுங்குது. ஆனால் அவர் அதை நான் ஏற்க தயாரா இல்லைங்கிறாரு. உச்ச நீதிமன்றம் சொன்னது எல்லாத்தையும் நீங்க கேட்க போறியா? இல்ல மற்ற மாநிலங்கள்லாம் கேட்டிருக்கா? தம்பியே தங்கைகளே, காவிரியில் தமிழர்களுக்கு உரிய நீரை கொடு உச்ச நீதிமன்றம் கேட்டதா கர்நாடகா? முல்லை பெரியாற்று அணை பாதுகாப்பாக இருக்கிறது, தமிழர்களுக்கு உரிய நீரை பங்கிட்டுக் கொடுங்கள் உச்ச நீதிமன்றம் கேட்டதா கேரளா? நீட்டு தேர்வை எழுதலாம் உச்ச நீதிமன்றம் கேட்க போகிறதா தமிழ்நாடு? கேட்கறதுக்கு பதில் யார்கிட்ட இருக்கு? இந்த கேள்விகள் உங்களுக்குள் எழுதால் நீங்கள் என் உடன் பிறந்தவர்கள், இல்லை என்றால் நான் ஒன்னும் சொல்ல முடியாது. என்னைக்கு இந்த கேள்வி உனக்குள் எழுதோ அன்னைக்கு என்னிடத்தில் வா, உனக்காக உன் அண்ணன், உன் உடன் பிறந்த உன் தம்பி, உன் பிள்ளை காத்திருப்பேன். நீ என்னைக்கு கோவப்பட்டிருக்க? ஏன் இந்த கேள்விகள் உனக்குள்ள வரல? இப்ப விட்டுற போறியா? தமிழ்நாடு அப்படி இல்ல. அறுபத்தி ஒன்பது விழுக்காடு மண்டல் கமிஷன், மண்டல் என்கிற ஒருவரின் தலைமையிலே ஒரு குழு அமைக்கப்பட்டு இந்த உரிமை பெறப்பட்டிருக்கின்றால் தமிழ் மண்ணில் பிறந்த பெருமகன் நம்முடைய ஐயா ஆனமுத்து என்ற ஒற்றை மகனின் உழைப்பு என்பதை அறிவார்ந்த தமிழ் சமூக தம்பிதங்கள் புரிந்து கொள்ளணும். எல்லாம் சொந்தம் கொண்டாடுவான். ஆனமுத்துக்காக பேச இன்று யாரும் இல்லாமல் இருக்கலாம். பேசியவர் பாராட்டியவர் எங்கள் ஐயா மருத்துவர் ராமதாஸ் அவர்கள். அவர் பாராட்டு கூட்டம் போது முன் இருக்கையில இருந்து கைதட்டியவன் இந்த மகன் சீமான் என்பதை நீங்கள் கவனத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும்.
பட்டாடை போர்த்தி மாலையை அணிவித்து அந்த பெருந்தகையை பாராட்டிய மகன் எங்கள் ஐயா ராமதாஸ் அவர்கள். அவருக்கு தெரியும். இப்ப ஒரு பத்து புள்ளி அஞ்சு தந்தாலே தான் சொல்ல, என்ன எண்ணி கொடு. நீ ஏமாத்திக்கிட்டு இருக்க, பூச்சாண்டி கட்டிக்கிட்டு இருக்க. நீ பத்து புள்ளி அஞ்சு இங்க பாரு, இதெல்லாம் எடுத்து வச்சிருக்க, என்ன அண்ணன் பார்த்து படிக்குதுன்னு சும்மா வாய் கணக்கா சொல்றேன்னு நினைச்சிடக்கூடாதுல்ல, எவன் எவ்வளவு அனுபவிக்கிறான்ட்டு. அதுல பாரு, ஒரு ஆட்சியில் அந்த பாரு வந்திருக்கு பாரு, பத்து புள்ளி அஞ்சு படையாட்சிகளுக்கு. எங்க ஐயா வந்து ஒரு தடவை சொல்லிட்டாருங்க கோவத்துல, உனக்கிட்ட வந்து உன்கிட்ட நான் வந்து இதெல்லாம் செஞ்சு கொடுன்னு கேட்கணுமா? பத்து புள்ளி அஞ்சு எனக்கு கேவலம் வெக்கமா இருக்குதுன்னு. பத்தாயிரம் பேர் இல்லாத ஒரு சாதி எங்களை இத்தனை வருஷமா ஆண்டுகிட்டு இருக்கீங்கன்னு வச்சிட்டாரு. அதுக்கு எவனோ ஒருத்தனை விட்டு தகவல் அறிவு உரிமை சட்டத்துல நாங்க எடுத்து, சட்டத்துல எடுத்து நாங்க வந்து சொல்றோம், பத்து புள்ளி அஞ்சை விட அதிகமா படையாட்சியில் அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள். நாங்க ஆர்டிஐல கேட்டோம், கேட்டு நாங்க வந்து சொல்றோம், உங்களை அவர் ஏமாத்துறாரு, பதினாலு விழுக்காட்டுக்கு மேல படையாட்சியில் அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள், தகவல் அறிவுரிமை சட்டம் சொல்லுதுன்னு. இந்த பாருங்க, இந்த பாருங்க இருக்கு பாருங்க, என்னுடைய தம்பி மகிழன் தன் வலைவெளியில போட்டிருக்கான், எடுத்து பாருங்க, ஐ வலைவெளியில இந்த பாருங்க. அதுல ரெண்டாயிரத்தி எட்டில் திருச்சியை சேர்ந்த ஓய்வு பெற்ற துணை கலெக்டர், துணை மாவட்ட ஆட்சியர் முத்தையன் டிஎன்பிசி இடம் அந்த வன்னியர்களுக்கு எத்தனை பணியிடங்கள் ஒதுக்கப்பட்டன என்று ஆர்டிஐ மூலம் கேட்டதற்கு அது தகவலை தர மறுத்து விட்டது. இப்ப எங்கள் எங்களை சேர்ந்த ஒருவர் என் தம்பி அறிவன், இந்த உண்மையிலே வன்னியர்களுக்கு பத்து புள்ளி அஞ்சுக்கு மேல பயன்பாட்டில் இருக்கா, இடஒதுக்கீடு இருக்கா, பதினாலு விழுக்காடு இருக்கா அப்படிங்கிற தகவல் அறிவுரிமை சட்டத்தில் போட்டு கேட்டதுக்கு இந்த தகவலை நீங்க யாருக்கும் கொடுத்தீங்க, அப்படி யாருமே கேட்கல, நாங்க எந்த தகவலையும் நாங்க யாருக்கும் அனுப்பலைன்னு தகவல் அறிவு உரிமை சட்டம் சொல்லியிருக்கு. அப்படின்னா அது எந்த தகவல் அறியத்திலிருந்து நீ எடுத்து நீ ஒரு அதிகாரத்தில் இருக்கிற நீ எப்படி பொய்யா பரப்புற? ஒரு சமூகத்தை, தமிழ் சமூகத்தின் பெரும்பான்மை தமிழ் சமூகத்தை எப்படி ஏமாத்துற நீ? தொழில்துறை அமைச்சர், தமிழ்நாட்டின் தொழில்துறை அமைச்சர், முதலமைச்சர் ரெண்டு பேரும் சேர்ந்து பத்து லட்சம் கோடி அந்நிய முதலீட்டை கொண்டாந்துருக்கோம், அதை வச்சு முப்பத்தோரு லட்சம் பேருக்கு வேலை வாய்ப்பை கொடுத்துருக்கோம்னு நீங்க ரெண்டு பேரும் பேசிட்டே இருக்கிறீங்க. இப்ப நான் இதே தகவல் அறிவு உரிமை சட்டத்துக்கு கேட்டிருக்கேன், உண்மையிலே பத்து லட்சம் கோடி உள்ள வந்திருக்கா, அதுல முப்பத்தோரு லட்சம் பேருக்கு வேலை வாய்ப்பு கொடுத்திருக்கலான்னு இல்லைன்னு சொல்லிடுச்சு. அடுத்த நாள் உங்க மேல வழக்கு போடுவேன், வந்து சொல்லு ஏன் போய் சொன்ன? இது எவ்வளவு பெரிய ஏமாத்துங்க, எவ்வளவு பெரிய ஃப்ராடு, அயோக்கியத்தனம். தகவல் உரிமை சட்டம் சொல்லிருச்சு பதினாலு விழுக்காட்டுக்கு மேல படையாச்சி அணிவிக்கிறது. நீ உண்மை பேசுற, எங்க ஐயா போய் பேசுறாரு, அப்படித்தானே? அருந்ததிய மக்களுக்கு உள் ஒதுக்கீடு, உள் ஒதுக்கீடு. அவர் எங்க அண்ணன் அண்ணன் அதியமான், அதியமா அதியமான் ஆதித்தமிழர் இயக்கத்தினுடைய தலைவராக இருக்கிறாரு. அவர் இந்த அருந்ததிய சமூகத்தில் ஒரு தலைவர். அவர் சொல்றாரு பாருங்க, நாங்கள் தனி ஒதுக்கீடு தான் கேட்டோம், தனி இட ஒதுக்கீடு தான் கேட்டோம்.
உள் ஒதுக்கீடு கேட்கல தம்பி, நீ நல்லா விளைஞ்சுக்கணும். S C S T, scheduled tribes, scheduled caste, பழங்குடி மக்களுக்கும் ஆதி தமிழ் குடிகளுக்கும் பதினெட்டு விழுக்காடு போராடி பெற்று தந்த பெருமகன் யார்? நம்ம ஐயா தான். நம்ம ஐயா தான். ஒற்றை மகனாக ஊர் ஊரா போய் எல்லா மாநில முதலமைச்சர்கள், எல்லா மாநில தலைவர்கள், எல்லா அரசியல் கட்சி தலைவர்களையும் சந்தித்து சந்தித்து பேசி பல காலங்கள். இவர்களைப் போல பெரிய செல்வம் தான், கோடீஸ்வரன்லாம் கிடையாது. ஒரு ஜிப்பா, ஒரு கருப்பு துண்டு, ஒரு செருப்பை போட்டுக்கிட்டு போய் பேசி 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 குடியரசுத் தலைவர் எல்லாத்தையும் பேசி அன்னைக்கு பிரதமராக வந்த ஐயா வி பி சிங்கால் நிறைவேற்றப்பட்டது அறுபத்தி ஒன்பது சதவீதம். இந்த மண்டல கமிஷன், மண்டல் தலைமையிலே ஒரு கமிஷன், ஒரு குழு அமைக்கப்பட்டதே ஆனமுத்து என்கிற மகத்தான பெருமகனின் போராட்டத்திற்கு கிடைத்த வெற்றி. அதில் பெற்ற உரிமை பதினெட்டு விழுக்காடு தேவேந்திரர், பறையர் இவர்கள் எல்லாருக்கும், பழங்குடி மக்களான குறவர், ஒட்டர் எல்லாருக்கும், போயர் எல்லாருக்கும் சேர்த்து இந்த பதினெட்டு விழுக்காட்டிலே மூணு விழுக்காடு அருந்ததியர் சமூகத்திற்கு எடுத்து கொடுத்தவர் ஐயா கருணாநிதி. அவர்கள் கேட்டது தனி இட ஒதுக்கீடு, நீங்கள் கொடுத்தது எங்களுக்குள் இருந்து உள் ஒதுக்கீடு. தம்பி தங்கைகளே, நானே நெளிஞ்ச தட்டில் அஞ்சு ஆறு பருக்கைகளை போட்டு சாப்பிட்டு கொண்டிருக்கிறேன். எனக்கே இது பத்தல. இதுல ரெண்டை எடுத்து இன்னொருத்தனுக்கு கொடுத்து விடுவது எந்த வழியில் நியாயம்? பக்கத்துல ஒருத்தன் சட்டி சட்டியா ஆக்கி பிரியாணி தின்று இருக்கும் போது நான் இத்தனீண்டு ஒரு ஒரு வேளை கஞ்சி நெளிஞ்ச தட்டுல போட்டு குடிச்சுக்கிட்டு இருக்கிறத எடுத்து இன்னொருத்தனுக்கு கொடுப்பதை எப்படி நீங்கள் சரியான பங்கீடாக பாக்குறீங்க? எப்படி பாக்குறீங்க? எங்கிருந்து கொடுக்குது? இங்கிருந்தான் கொடுக்கணும்னா இப்ப பொருளாதார அடிப்படையில் பின்தங்கிய மக்களுக்கு பத்து விழுக்காட்டை எங்கிருந்து எடுத்து கொடுக்கிறீர்களோ அங்கிருந்துதான் அருந்ததிய மக்களுக்கு நீங்க மூணு விழுக்காடு இல்ல பதினஞ்சு விழுக்காடு வேணாலும் நீங்க அங்கிருந்தான் கொடுத்துருக்கணும். ஏன் கொடுக்கல? இந்தியா முழுமைக்கும் உள்ஒதுக்கீட்டுக்கு எதிரான போராட்டம், இந்தியா முழுமைக்கும் இடஒதுக்கீட்டுக்கு ஆதரவான நிலைப்பாடு போராட்டம். அருந்ததிய சொந்தங்களுக்கு நீங்கள் மூன்று கொடுங்கள், ஆறு கொடுங்கள், பத்து கொடுங்கள், அவர்களுக்கான இடஒதுக்கீட்டை ஏற்கிறோம், இட பங்கீட்டை ஏற்கிறோம். அவர்கள் உரிமைக்காக நாங்கள் உயிரை கொடுத்தேனும் போராடி பெற்றுக் கொடுக்க அவர்கள் உடன் நிற்கிறோம். ஆனால் எங்களுக்குள் இருந்து எடுத்துக் கொடுப்பதை ஏற்க முடியாது. ஏனென்றால் நாங்களே பாதிக்கப்பட்டவர்கள். நீங்கள் அப்படி கொடுத்த நீங்கள் காலங்காலமாக ஒடுக்கப்பட்டு தாழ்த்தப்பட்டு வீழ்த்தப்பட்டிருக்க மக்களுக்கான உரிமையை கொடுக்க நினைத்த நீங்கள் பிசி எம்பிசி கோட்டாவிலிருந்து கொடுத்திருக்க முடியுமா? பதில் இருக்கா? முடியுமா? இந்த நாட்டில் ஏற்படுகிற கலவரத்தை கட்டுப்படுத்தியிருக்க முடியுமா? கொடுத்திருந்தால் நீங்கள் மறுபடி ஆட்சி அதிகாரத்திற்கு வந்திருக்க முடியுமா? தாழ்த்தப்பட்டவன், ஒடுக்கப்பட்டவன், அரசியல் வலிமையற்றவன், அதிகார வலிமையற்றவன், தனக்கென்று பேச குரலற்றவன் என்பதனாலேயே படக்கென்று எழுத்து கொடுத்து விட்டீர்கள். என்ன என்ன மனச்சான்று உள்ளவர்கள் சிந்தித்து பாருங்கள். இட ஒதுக்கீடு தான் அண்ணனே சொல்லியிருக்காரு. இந்த பாருங்க, இட ஒதுக்கீடு தான் நாங்கள் கேட்டோம். ஆனால் ஐயா கருணாநிதி தான் உள்ஒதுக்கீடு கொடுத்தார். ஐயா கருணாநிதி அவர்கள் உடல் நலிவுற்று நலமில்லாமல் போய் மருத்துவமனையில் படுத்து விட்ட பிறகு ஸ்டாலின் அவர்கள் தான் சட்ட முன்வரவை சட்டசபைக்குள் கொண்டு வந்தார், எதிர்ப்பில்லாமல் சட்டம் நிறைவேறியது என்று. அன்னைக்கு இந்த உள்ஒதுக்கீடு கொண்டு வருகிற போது அந்த இடத்திலிருந்து அதை ஆதரிக்காமல் வெளியேறியவர் அண்ணன் புதிய தமிழகம் கட்சியினுடைய தலைவர் கிருஷ்ணசாமி அவர்கள் தான். பாருங்க, இதுல அவர் அவரே பேசினதை தான் வெளியிட்டிருக்காங்க தம்பிகள். இதுல என்ன சொல்றதுக்கு இருக்கு உங்களுக்கு? ஒரு உதாரணத்துக்கு ஒன்று சொல்றேன் பாருங்க. இந்த பாருங்க, யூனிவர்சிட்டி ஆஃப் மெட்ராஸ் சென்னை, அதுல வாய்ப்பு பாருங்க, ரெண்டாயிரத்தி பத்துல தொண்ணூத்தி ரெண்டு வாய்ப்பு ப்ரொஃபஸருக்கு. அது பாருங்க இந்த வேலை வாய்ப்புல அதுல இருபது எஸ்சி ஏ, அதாவது எஸ்சியில அருந்ததி இருக்கு இருபது இடம். எஸ்சி பறையர் தேவேந்திரருக்கு ஒண்ணுமில்ல முட்டை. இந்த பாருங்க இருக்கு பாருங்க தம்பி, இதில் நான் வாய் கணக்கா சொன்னா நம்ப மாட்டேன்னு தான் எடுத்துட்டு வந்திருக்கேன். இந்த ஸ்டாலின் மாதிரி பார்த்து படிக்கிறேன்னு நினைச்சுக்கிறாத, இதை நான் பார்த்து படிச்சாதான் நீ நம்புவ. இங்க இரு இரு. அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் மதுரை காமராஜ் யூனிவர்சிட்டி மதுரை, நல்லா கவனிச்சுக்க, அது ரெண்டாயிரத்தி பத்து ஏழு பத்து ரெண்டாயிரத்தி பத்து இருபத்தஞ்சு இடம். அதுல ஆறு இடம் அருந்ததி இருக்கு, ஒரு முட்டை பறையருக்கு, தேவேந்திரர் இருக்கு, குறவர் இருக்கு, எல்லாம் பார்த்துக்க நீ மற்றவனுக்கு. இதுல என்னன்னா பதினெட்டு விழுக்காட்டுல மூணு விழுக்காடு அவங்களுக்கு போயிருது, மீதி பதினஞ்சு விழுக்காடு தான் நமக்கு. அந்த பதினஞ்சு விழுக்காடை வைத்திருந்தும் நீ முட்டை தான். அந்த முட்டையை கூட பொரிச்சு சாப்பிடலாம், இதை ஒன்றும் புடுங்க முடியாது. ஒன்றும் புரியுதா? அதுக்கப்புறம் திருவள்ளுவர் யூனிவர்சிட்டி வெள்ளூர், அதுல இருபத்தெட்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி பத்து ஆறு வாய்ப்பு. அதுல மூணு வந்து அருந்ததியர் சமூகம், மூணு இல்ல ரெண்டு அருந்ததியர், மற்றவர்கள் ஒன்றும் இல்லை. யாரு? ஆதி தமிழ் குடிகள், பறையர் ஒன்றும் இல்லை, தேவேந்திரருக்கு ஒன்றும் இல்லை. அதுக்கு பாரதிதாசன் யூனிவர்சிட்டி திருச்சி, அது ரெண்டாயிரத்தி பத்துல பத்துக்க பன்னிரெண்டு இடம் பாரதிதாசன் யூனிவர்சிட்டியில, அதுல மூணு அருந்ததியர், நமக்கு மற்றவர்களுக்கு பறையர் தேவேந்திரர் முட்டை. அதே மாதிரி ம மதுரை காமராஜ் யூனிவர்சிட்டி மதுரை ரெண்டாயிரத்தி பத்து பதினஞ்சு இடம், அதுல ரெண்டு அருந்ததியர். இப்படி எல்லாமே மூணு விழுக்காடை வைத்திருக்கிற அவர்கள் பெற்ற இடத்தை இந்த ஆதி தமிழ் குடிகள் பறையர் தேவேந்திரர் பெறல. அப்ப மூணு விழுக்காடு வச்சிருக்கிற அவர்கள் பதினேழு விழுக்காடு வாய்ப்பை பெறுகிறார்கள், பதினேழு இடத்தை பெறுகிறார்கள். மீதி பதினைந்து இடத்தை வைத்திருக்கிற இவர்கள் பதினாலு இடத்தை தான் பெறுகிறார்கள். இதுதான் இதுதான் ஆபத்து. அப்ப என்ன, அவர்களுக்கும் வாய்ப்பை கொடுங்கள். இப்ப அருந்ததியருக்கு மூணு விழுக்காடு கொடுத்துருக்குங்க, என்னங்க? ஒருவேளை ஆறு வந்தா ஆறு கொடுங்க, ஆனால் எனக்கிட்ட இருந்து எடுத்து கொடுக்காதீங்க. அவன் வச்சிருக்கான்ல நூறு லட்டுல எண்பது லட்டு வச்சிருக்கான்ல, அவன்கிட்ட எடுத்து கொடுங்க, அவன்கிட்ட எடுத்து கொடுங்க. அதுக்கு சட்ட போராட்டமா அரசியல் போராட்டமா அதை செய்வோம். எங்கிருந்து கொடுப்பான்? வகுப்பில் முன்னேறிய வகுப்பினர், முன்னேறிய வகுப்பினர், பொருளாதாரத்தில் பின்தங்கியவர்கள் என்று பத்து விழுக்காட்டு இடஒதுக்கீட்டை எங்கிருந்து கொண்டு வந்து கொடுத்தார்களோ அங்கிருந்துதான் அதை எடுத்து கொடுக்கணும், வாங்கி கொடுக்கணும். அதை செய்யல. இது ஏன் நீங்க பேச மறுக்கிறீங்கன்னு கேளுங்களேன், கேளுங்க. ஓட்டு போயிரும். ஓட்டை வாங்குவது எதற்கு? உரிமையை பாதுகாக்க. உரிமையை பறி கொடுத்து விட்டு ஓட்டை வாங்கி என்ன செய்ய போற? நீ ஓட்டுக்கானவனா இல்லை இந்த நாட்டுக்கானவனா, நாட்டு மக்களின் நலனுக்கானவனா என்பதை அறிவார்ந்த தமிழ் சமூக தம்பி தங்கைகள் என்னரும் சொந்தங்கள் சிந்திச்சு பார்க்கணும்.